வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எண்ணெய் குளியலால் என்ன பயன், எந்தெந்த நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளித்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தினம்தோறும் குளிப்பது முக்கியம். அதுபோல் 4 நாட்களுக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்பதும் அவசியம். இதில் கோடைக்காலம் என்றால் வாரம் 2 முறையும், மழைக்காலம் என்றால் வாரம் ஒரு முறை மட்டும் எடுத்துக்கொண்டால் போதும். இந்த எண்ணெய் குளியலை ஆண்கள் புதன் மற்றும் சனிக்கிழமைகளிலும், பெண்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் எடுப்பது நல்லது. இவ்வாறு எண்ணெய் குளியல் எடுப்பதால் கிடைக்கும் பயன் ஜாதக ரீதியாகவும் என்ன பயன் என்றும், எண்ணெய் தேய்த்து குளிக்கும் தினத்தில் எதை தவிர்க்க வேண்டும், யார் யார் எண்ணெய் குளியல் எடுக்கக்கூடாது என்றும் பார்க்கலாம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுக்க எண்ணெய் ஒட்டியிருக்கும் அளவிற்கு தடவி அரை மணி நேரம் வெயிலில் இருந்த பின்னர் குளிப்பதே முறையான எண்ணெய் குளியலாகும். ஆனால் இன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கமே மறைந்து வருகிறது. எண்ணெய் தேய்த்து குளிப்பவர்கள் பெரும்பாலும் பச்சை தண்ணீரிலேயே குளித்து விடுகிறார்கள். இதனால் சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. எனவே எப்போது எண்ணெய் தேய்த்தாலும் வெந்நீரில்தான் குளிக்க வேண்டும். சிலர் குற்றாலம் அருவியில் குளிக்கச் செல்லும் போது எண்ணெய் தேய்த்து குளிக்கின்றனர். குற்றால அருவியில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது உடலுக்கு நன்மையை கொடுப்பதால் அங்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கு நாள் கிழமை பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. பயன்கள் பார்க்கலாம். எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுனால உடல் சூட்டை தணித்து உடலுக்கு உற்சாகத்தையும் சருமத்துக்கு பொலிவையும் தரும். மன அழுத்தம், படபடப்பு நீங்கி மன அமைதியும் கிடைக்கும். பொடுகு நீங்கும். தலைமுடி நன்கு கருப்பாக வளரும். இரைப்பு, இளைப்பு நோய்கள், மூக்கடைப்பு, உடலில் ஏற்படும் நாற்றம், அதிக வியர்வை வருவதும் குறையும். தலை முழங்கால்கள் உறுதியடையும். தலைவலி, பல்வலியும் குறையும். வேனல் கட்டி, கொப்புளங்கள், வேர்க்குரு போன்றவை ஏற்படாமல் தடுக்கும். இப்போது அடுத்தது கிழமை வாரியாக பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுனால அழகு போகும். திங்கட்கிழமை பொருள் சேரும். செவ்வாய்க்கிழமை ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்தால் குடும்பத்திற்கு ஆகாது. புதன்கிழமை கல்வி வளரும். வியாழக்கிழமை அறிவு மங்கும். வெள்ளிக்கிழமை புகழ் உண்டாகும். சனிக்கிழமை சகல சம்பத்தும் உண்டாகும். தவிர்க்க வேண்டியவை: எண்ணெய் தேய்த்து குளித்த நாளில் குளிர்ச்சியான பானம், உணவு சாப்பிடக்கூடாது. அன்று உடம்பு குளிர்ச்சியாக இருப்பதால் செரிமானத்தை தாமதமாக்கும் உணவுகளை தவிர்ப்பதும் நல்லது. எண்ணெய் தேய்த்து குளித்த அன்று அசைவ உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதே போன்று உடலுறவு கொள்வதையும் தவிர்ப்பதும் நல்லது. சைனஸ் தொந்தரவு உள்ளவர்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்க்க வேண்டும். 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டும் போது மூக்கு வழியாகவும் காது வழியாகவும் எண்ணெய் உள்ளே போய்விடும் அபாயமும் இருக்கிறது.
சனி கிரகத்திற்கும் எண்ணெயுடன் தொடர்பு இருப்பதால் சனி கிரகத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் தவிர்க்கலாம். நல்லெண்ணெயில் மகாலட்சுமி இருப்பதால் மகாலட்சுமி அருள் பரிபூரணமாக கிடைக்க சுக்கிரன் துணை புரிவதுடன் சுக்கிரனால் ஏற்படும் முடி கொட்டுவதும் நின்று நன்கு வளரும். நல்லெண்ணெயில் மகாலட்சுமி இருப்பதை அடுத்து புதன் கிரகத்திற்கு அதிபதியான நாராயணனும் ஓடோடி வந்து அருள் புரிவதால் புதன் கிரகத்தால் ஏற்படும் சரும நோய்கள் மற்றும் நரம்பு நோய்கள் பாதிப்பு வராது. சூரியன் மற்றும் செவ்வாயால் ஏற்படும் உடல் உஷ்ணம் நீங்கும். நன்றி.